திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடியை வணங்கிறேன். நமக்கு சிவபோகசாரம் பண்டா சாத்திரங்களில் ஒன்று. அதை சிந்திப்பதற்கு குருவருளும் திருவருளும் கூடியிருக்குதுன்னு நினைக்கிறேன். இதை அருளியவர் ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள். அவர் தான் தருமையாதீனத்தின் முதல் குரு. அவர் என்ன ஆயிக்குன்னா, அவரை பற்றிய வரலாறை முதல்ல பார்க்கலாம், அதுக்கப்புறம் நூலுக்குள் செல்லலாம். தென்பாண்டி நாட்டில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு 450 ஆண்டுகளுக்கு முன்னால் கார்காத்த சைவ வேளாளர் குலத்தில் சிவபக்தி சிவனடியார் பக்தியில் சிறந்த சுப்பிரமணிய பிள்ளை என்பவருக்கும் அவருடைய துணைவி மீனாட்சி அம்மையாருக்கும் அந்த அவங்க செய்த சிவபூசை தொண்டின் பயனால் ஒரு மங்கள நன்முகூர்த்தத்தில் ஒரு சோமவார தினத்தில் சத்புத்திரர் ஒருவர் அவதாரம் செய்கிறாரு. அவங்க அதற்கு ஞானசம்பந்தர்னு திருப்பேரிட்டு அருமையாக வளர்ந்து வர்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவங்க சோமசுந்தர கடவுளை வழிபடுறதுக்காக மதுரைக்கு போகும் பொழுது அங்கே ஞானசம்பந்தரையும் உடன் அழைத்து செல்கிறாங்க. அங்கே போனோடனே அங்கே கண்ணியும் ஆலவாயனையும் தரிசிச்சுட்டு அங்கேயே கொஞ்ச நாள் தங்கியிருக்காங்க. அப்புறம் வா நம்ம ஊருக்கு போகலான்னு திரும்பும்போது ஞானசம்பந்தர் என்ன சொல்கிறாரு, நான் தாய் தந்தையை பார்த்து என் உயிருக்கு தொடர்ந்து என்ன தாய் தந்தையர் இந்த ஆலயத்தில் இருக்காங்க, அவங்கள விட்டு பிரிந்து நான் உடலுக்கு தாய் தந்தையாக உங்களோட வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதான் பல சாத்திர வாயிலாக அமைதியும் அது ஏதுவும் நிறைய இது உதாரணம் கூறி அவங்கள மனம் தெளிய வைத்து இவரை மதுரையிலே இருக்க மாதிரி அவங்க விட்டுட்டு அவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிடுறாங்க. அப்புறம் என்ன செய்கிறாரு, அங்கே கண்ணியும் ஆலவாயிலையும் வழிபட்டு கொண்டு அப்படியே இருக்கார். அங்கேயே அந்த பொற்றாமரை கயிறில் சிவனடியே சிந்திக்கும் அடியார்களை என்ன செய்கிறாங்க, சிவபூசை செய்கிறாங்க. அதை பார்க்குறாரு. அவர் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வந்து இதை காதால் அதை கேட்க பயனாக இருக்குது. அவருக்கு பயன் கிடைக்கிறது. என்னென்னா, முன்னை தொடர்பால் அவருக்கும் அந்த மாதிரி சிவபூசை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வருது. அதுக்காக என்ன செய்கிறாரு, ஆலவாயின் முன்னால் சென்று அவரை பன்னிசையால் பணிந்து வேண்டிக்கிறாரு. ஒரு நாள் இரவு என்ன செய்கிறாரு, அந்த கடம்பர் செல்வர், அதாவது சிவபெருமான் அவருடைய கனவுல தோன்றி, ஞானசம்பந்தா, நான் சிவலிங்க ரூபத்தில் பெட்டகத்தோட பொற்றாமரை குளத்தில் இருக்கேன், நீ அங்கே போய் மூழ்கி எடுத்து உன் விருப்பப்படி பூசிப்பாயாக அப்படின்னு சொல்கிறாரு. ஈசான மொழியில் இருக்கேன்னு சொல்கிறாரு. உடனே ஞானசம்பந்தர் விழித்திருந்து என்னடா என்ன விந்தை இதுன்னு சொல்லி ஆனந்த கூத்தாடி வைகரையில் போய் பொற்றாமரை கிட்டத்தில் ஈசான பாகத்தில் நீரில் மூழ்கி பார்க்கும்போது அந்த பெட்ட கோயில் ஒரு சின்ன பெட்டகத்தோட அது உள்ள சொக்கலிங்க பெருமான் இருக்கார். அது வந்து அருளுது. அதை அடைத்தெடுத்து ஆடிப்பாடி சன்னிதானத்துக்கு வந்து அவர் அன்பு நீர் சொரிய சொக்கநாத பெருமானை வழுத்துறாரு.
கண்ணுக்கினிய பொருளாகியே என் கரத்தில் வந்தாய், விண்ணும் பரவிடும் அற்புதமே என்ன விஞ்சைதான், மண்ணும் புகழ்ந்திட என்னையும் பூரண வாரியுள்ளே நன்னும்படி செய் மதுராபுரி சொக்கநாயகனே அப்படின்னு சொல்லி ஒரு கலைத்துறை பாடுறாரு. பாடிட்டு, நான் விளைந்த வண்ணமே நான் விரும்பினபடி நீ அருள் செஞ்சீங்க, இதை இந்த சிவலிங்கத்தை வழிபட்டு நான் உய்துவதற்காக எனக்கு சிவஞான உபதேசம் செஞ்சு ஞானாசிரியரையும் காட்டி அருளணும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பித்துட்டு விடைபெற்று கொண்டு வீட்டுக்கு போயிடுறாரு. அப்போ அந்த இரவும் அந்த மதிசூடிய அந்த அழகர் வந்து பெருமான் வந்து அவருடைய கனவுல தோன்றி, ஞானசம்பந்தா திருவாரூர் போனீங்கன்னா நம்ம உபதேச பரம்பரையில் வந்த ஞானப்பிரகாசன் அப்படிங்கிறவர் இருக்கார், அவர்கிட்ட போய் ஞான உபதேசம் பெற்று நம்மை வழிபட்டு வருவாயாக அப்படின்னு அருளி செய்கிறாரு. அந்த மாதிரியே ஒரு திருவாரூரில் போய் ஞானப்பிரகாச கனவுலையும் போய் ஞானப்பிரகாச சோமவார தினத்துக்கு உன் பக்கம் உன் மாட்டு வருகின்ற நம்ம ஞானசம்பந்தனுக்கு விதிப்படி ஞானோபதேசம் செஞ்சு சிவலிங்க பூசையும் எழுந்தருள பண்ணி வைப்பாயாக அப்படின்னு சொல்லி கட்டளை இட்டுட்டு அவர் மறைஞ்சிடுறாரு. ஞானப்பிரகாச தேசிகர் சொன்னபடி சோமச கடவுள் தன் மேலே கருணை கூர்ந்து இப்படி கனவுல சொல்லியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை காலையில் எழுந்து யார் குரு, அந்த குரு வந்து கமலாலயத்தில் நீராடி நாளில் எல்லாம் அருள் ஒழுக்கமான பூசையெல்லாம் முடித்து சிவாலயத்துக்கு போயிட்டு அவர் தியாகராச பெருமான கண்களிப்பை கண்டு அப்புறம் உபாசனாமூர்த்தி தட்சிணாமூர்த்தி சன்னிதானத்தில் கிழக்கு நோக்கி வீட்டிலிருந்து ஞானசம்பந்த வருகையை விரும்பி எதிர்பார்த்த வண்ணம் அமர்ந்திருக்கிறார். அப்போ திருவாரூரில் நடக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது ஞானசம்பந்தர் என்ன செய்றாரு, சோமசுந்தர கடவுள் சொன்னபடி அவரும் துயில் எழுந்து எல்லாம் செஞ்சு உள்ளம்னா நெக்குறி கண்ணில் நீராட எல்லா அனுஷ்டானங்களையும் முடிச்சுக்கிட்டு அந்த ஆலவாய் சொக்கனை அங்கே இருக்கணி நல்லா வழிபட்டு வணங்கிட்டு திருவாரூர் நோக்கி புறப்பட்டு வராரு. வழியில் திருவானைக்கா, திருவெண்ணாவலூரை, செஞ்சடையப்பரை வழிபட்டு எல்லா இதையும் வழிபட்டு சோமவாரத்தன்று, அதாவது திங்கக்கிழமை திருவாரூரை அடைகிறாரு. அந்த கமலாய தீர்த்தத்தில் மூழ்கி நாளும் செய்கிற நல்ல எல்லாம் முடிச்சுட்டு சிவாலயத்துக்கு சென்று தொழுது வணங்கி அந்த குருநாதருடைய அருட்காட்சி என்று கிட்டுமோ அப்படின்னு சொல்லி அவருக்கு மனசில் ஒரு பதைப்போட ஆசையால் அதை வலம் வரும்போது சித்தீச்சரத்தின் பக்கத்தில் அந்த தட்சிணாமூர்த்தி சன்னிதானத்தில் கிழக்கு திசை நோக்கி பெருங்கருணையோடு மலை இருள் நீக்கியருளும் அந்த ஞான ஞாயிறே என வீற்றிருக்கும் அந்த குருமூர்த்தியாக ஞானப்பிரகாசரை பார்க்குறாரு. கண்ட உடனே தமக்கு கனவுல உணர்த்தப்பட்ட ஞானகுரு இவருதான் அப்படின்னு தெளிஞ்சு தாயை கண்ட பசுக்கன்று போல விரைந்து சென்று அவர் திருவடி மலரில் விழுந்து வணங்குறாரு. ஞானப்பிரகாச தேசிகர் என்ன செய்கிறாரு, ஆறா அன்போட ஞானசம்பந்தரை இரு கைகளாலும் தழுவி எடுத்து ஞானசம்பந்தா அஞ்சற்க அப்படின்னு அபயம் கொடுத்துட்டு வடக்கு முகமாக அமர வச்சு அவருடைய திருவருள் நோக்கால ஞானதிக்க செஞ்சு தலைமுடியில் திருவடி கமலம், அதாவது திருவடி திருவருள் நோக்கு அப்புறம் ஞான தீக்கை, அப்புறம் தலைமேல் திருவடி கமலம். அப்போ ஸ்பரிச தீட்சணம், ஸ்பரிச தீட்சை, திருவடி கமல தீட்சை எல்லாமே செய்கிறாரு. அப்போ சிவஞானோபதேசம் செய்கிறாரு. அப்புறம் சொக்கலிங்க பூசையும் எழுந்தருள செய்து அதை கொடுத்து அருளுகிறார். எப்படி செய்யணும் என்னன்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ ஞானசம்பந்தர் சொல்கிறாரு, சொக்கலிங்க பெருமான ஞான பூசா முறைப்படி எப்படி வழிபட்டு சொக்கநாத வெண்பா அப்படிங்கிற செந்தமிழ் பாமாலை சூட்டி அந்த ஞானப்பிரகாச தேசிகரை வந்து ஞானப்பிரகாச மாலை அப்படின்னு அவரை குருவை பற்றி ஒரு நற்றமிழ் நூலார் புகழ்ந்து திருவள்ளில் விழுந்து வணங்கி வழிபட்டு நிற்கிறாரு. அப்போ ஞானசம்பந்தன் திருவாரூரில் இந்த குருநாதன் திருவடிகளில் குருவுடைய குரு பணியுடைய செஞ்சு வரும்போது ஒரு நாள் வந்து சீடர் என்ன செய்கிறாரு, கோயிலுக்கு அத்தை காம தரிசனம் செஞ்சுட்டு திரும்பி வரும்போது இவர் வந்து கைவிளக்கு தூக்கி, அப்போல்லாம் தெருவிளக்கெல்லாம் கிடையாது, கைவிளக்கை பணிவிடை செய்வோன் தூக்கி கொண்டு வருவார்கள். அவங்க தூங்கி விட்டதை அறிந்து அந்த பையன் வந்து தூங்கிட்டான். அந்த எப்பவுமே கைவிளக்கு கொண்டு வருவேன். ஒரு ஞானசம்பந்தர் என்ன செய்றாரு, தாமே சென்று அந்த கைவிளக்கை எடுத்துட்டு இந்த பேர் நமக்கு கிட்டியது பெரிய மகிழ்ச்சின்னு சொல்லி அவர் பின்னாலேயே சென்று விளக்கை காட்டிட்டு முன்னால் போறாரு. அந்த மடத்துல உள்ள நுழையிறதுக்கு வந்து ஞானப்பிரகாச குரு என்ன சொல்றாரு, ஞானசம்பந்தர் நோக்கி நிற்க நில்லு அப்படின்ட்டு உள்ள போயிடுறாரு. அவர் போதும் விளக்குங்கிறதுக்கு என்ன அர்த்தத்தை சொன்னாலும் தெரியாது, நிற்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாரு. ஞானசம்பந்தர் குருநாதர் கை விளக்கை பிடிச்சிட்டு அப்படியே நிற்கிறாரு. விடியும் விடிஞ்சிருச்சு. அன்னைக்கு பெரும் மழை, நல்ல மழை வேற செய்து நிற்காம மழை பெய்யுது. ஆனால் திருவருள் நோக்கால அவர் திருமணியில் ஒரு துளி கூட தண்ணி படாமல் ஒரு கோல் ஒரு அடி தூரம் வரை சுற்றிலும் எப்படி நெல்லுக்கு வேலி நெல்வேலி காத்த பெருமான் மாதிரி நெல்லுக்கு வேலி அமைத்த மாதிரி இவருக்கு வந்து ஒரு அடி தூரம் வரைக்கும் சுற்றி சிறையமைச்சது மாதிரி மண்ணையும் தண்ணி புகாமல் அப்படியே இவர் இருக்கிற இடத்துல மட்டும் நீரே புகாமல் நீர் இவர் மேல் சாராமல் நிற்கிறது. அப்போ மறுநாள் காலையில் வைகிற பொழுதுல சாணந்தளிக்க வந்த குரு பத்னியை பார்த்துட்டு ரொம்ப வியந்து உள்ளே ஓடி போய் ஞானப்பிரகாசத்தில் போய் அறிவிக்கிறாங்க. அவர் விரைந்து வந்து பார்த்துட்டு ஐயோ திருவருள் ஆற்றலை சிந்திச்சு கண்ணில் கண்ணீர் ததும்புது அவருக்கு. ரெண்டு கைகளாலும் இரு பிடிச்சிக்கிட்டு, நீர் வந்து அனைவருக்கும் அருளொளி வழங்கும் குருநாதர் ஆகிவிட்டீர். இனி நீர் உமது விருப்பம்படி வேண்டிய இடத்திற்கு சென்றிருந்து உம்மை வந்தடையும் பக்குவர்களுக்கு நீ சிவஞான செஞ்சு சமய பெருமாள் நடத்தி வருவீராக அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாரு. அதை கேட்டவுடனே குருஞான சம்பந்தர் மனம் பதைத்து, அடியேன் தேவரை விட்டு எங்கெனும் பிரிந்திருக்க வியலும் அப்படின்னு பலவாறு விண்ணப்பித்து நிற்கிறாரு. அப்புறம் கட்டளை கழிச்சுறாரு, குருநாதர் கட்டளைப்படி நடப்பதன்றி தனக்கு சுதந்திரம் இல்லை அப்படின்னு தெரிவிச்சுக்கிறார். அதுக்கு ஒரு பாட்டு பாடுறாரு. கணக்கும் பொதிக்கும் எருதுக்கும் தன்னிச்சை கண்டதுண்டோ, எனக்கும் உடற்கும் எனது இச்சையோ இணங்கார் புறத்தை சினக்கும் கமலையுள் ஞான பிரகாச சிதம்பர இன்று உனக்கிச்சை எப்படி அப்படியாக உரைத்தருளே அப்படின்னு ஒரு கலைத்துறையை பாடி, எனக்கு ஒன்றும் சுதந்திரம் இல்லை, நீ என்ன சொல்றீங்களோ அப்படி செய்கிறேன்னு சொல்கிற மாதிரி பாடுகிறார். அதை கேட்டோன்னு ஞானப்பிரகாச சொல்கிறாரு, மனம் கனிந்து ஞான சம்பந்தரே நீங்கள் வந்து நமக்கு வடக்க 2 யோசனை தூரம் மைல் அது கணக்கு, அது தாண்டி மாயூரத்தில் கிழக்கு திக்கில் யமதர்மன் வழிபட்டு அருள் பெற்றதும் அகத்திய முனிவர் போன்ற முனிவர்களால் வழிபடப்பட்டதுமான வில்வாரண்யமாகிய தர்மபுரம் அங்கே போய் அடைந்து அங்கே இருக்கிற பக்குவிகளுக்கு, அதாவது பக்குவம் அடைந்தவர்களுக்கு ஞானோபதேசம் செய்து இந்த சைவ சித்தாந்த சமய பரிபாலன பீடாதிபதியாய் நீ வாழ்வீர் அப்படின்னு சொல்லி ஆணை தந்து அருள்றார். குருஞான சம்பந்தரும் அதே மாதிரி அங்கேருந்து திருவாரூர் அருகில் நீங்கி திருவாஞ்சியம் எல்லாத்தையும் வழிபட்டே போய் தருமபுரத்தை போய் அடைகிறாரு. அங்கே போய் தருமபுரீஸ்வரரையும் அபயாம்பிகையும் வணங்கி அந்த கோயில் மேற்புறத்தில் வில்வாரண்யத்தில் ஒரு ஆசிரமம் மாதிரி அமைத்து அதில் சொக்கநாத பெருமானை எழுந்தருளித்து அதை அவரை பூசித்து தம்மை அடைந்த பக்குவர்களுக்கு ஞான தீட்சை புரிந்து ஞான உபதேசம் செய்து பற்பல அற்புதங்களால் திருவுருளை விளக்கி கொண்டும் எழுந்தருளி இருந்தார். அவர் எழுதின நூல் தான் சிவபோகசாரம், முத்தி நிச்சயம், திரிபதார்த்த ரூபாதி, தசகாரிய அகவல், சோடச கலா பிராசாத ஷட்கம். இந்த மாதிரி அனுபவ நூல்களையும் ஞான சாஸ்திரங்களையும் பல தோத்திரங்களையும் அருளுகிறார். அங்கேருந்து தர்மபுரீஸ்வரருக்கு நித்திய நைத்திக நைமித்திய பூசணை எல்லாத்தையும் நடத்திட்டு இருக்கும்போது அகத்தியருடைய மாணாக்கராகிய முனிஞர்கள் எல்லாம் வந்து ஞானசமுத்திர பேரடுப்பினை கண்டு பெருமகிழ்வு கொண்டார்கள். அவங்களுடைய ஆசிரமத்தையும் சிவாலயத்தையும் அவர்கிட்ட ஒப்படைச்சு இதையும் நீ காத்தோமிட்டு வா அப்படின்னு சொல்லி அவருக்கு ரசவாதம் சித்தி எல்லாத்தையும் உபதேசிக்கிறாங்க. நீயும் எங்களை போல் எங்களுக்கு பின்னால் வர சந்ததிக்கு பரம்பரையாக பரிபாலித்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தில்லை கூத்தப்பனை கண்டு வழிபடும்போது அங்கே வந்து 1000 நாள் மண்டபத்தில் இரவும் பகலும் ஆனந்த நெட்டை கூடியிருக்காரு. ஒரு நாள் ஆட விளையாட்டு அருட்பாங்கால் சிவகாமி அம்மை என்ன செய்கிறாங்க, அன்பருக்கு வந்து அருள் செய்கிற விரும்பி நன்னீரோட பள்ளியறையிலேருந்து அந்த வயிற்றுல வெள்ளி வள்ளம், வள்ளம்னா தட்டு, அந்த வள்ளத்தில் பாயாசத்தையும் பொன் வள்ளத்தில் பொன் கிணத்துல திருவமுதத்தையும் கங்கை நீரையும் கொடு போந்து அளித்து அருளுகிறார். அவங்களுக்கு அளித்து அருளுகிறார். இதை வந்து ஞான நாட்டத்தால் குருமூர்த்திகள் தெரிஞ்சிருது. இவங்க தமிழில் ஒரு மாறுபாடு இல்லாமல் குளத்தில் நீரை பருகி அந்த பொள்ளியில் விளையாண்டு ஞான அரசு செலுத்துகிறாங்க. ஒரு நாள் தர்மபுரி ஆலயத்துக்கு மேற்க திருக்கோயில் கட்டி சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அங்கே வந்து அந்த பரிபூர்ண தசை அந்த வருதலை அந்த திருவள்ளுவர் உணர்த்த அங்கேருந்து சிவலிங்க பெருமான் திருவடி நிழல்ல சமாதி கூட திருவுள்ளம் கொண்டு நம்ம அடியார்கள்லேயே அதி தீவிர பக்குவராகி யார் இருக்கான்னு சொல்லி ஆனந்த பரவசன் இருக்கார். அவருக்கு ஞானோபதேசம் செய்து தமது பீடாதிபத்தியையும் சொக்கலிங்க பூசை அந்த கை எடுத்து கொடுத்தால இறைவன் கொடுத்த சொக்கலிங்க பூசையும் கொடுத்தார்லி நீர் வந்து நமது பீடத்திலிருந்து கொண்டு ஞானோபதேசம் செய்து சொக்கனாரை பூசித்து சிவாலயத்தையும் சைவ சமயத்தையும் பரிபாலித்து வருவாராக அப்படி வருவீராங்கன்னு சொல்லி பணித்தள்ளி சிவசமாதி எழுதுறாரு. இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணா அப்படியே வரிசையாக ஒவ்வொரு குருமகா சன்னிதானங்களாக வந்து எத்தனை 20 இப்போ இருக்கிறது வந்து 25 பேர்.
இந்த புக்கில் இருக்கிறது 2018 வரைக்கும் 25 குருமகா சன்னிதானங்கள். அங்கே வந்து ஸ்ரீ கைலை சுப்பிரமணிய தேசிக பரமா ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் வரைக்கும் தருமபுரம் ஞான ஆதீன ஞானபீடத்தில் வீற்றிருந்து செங்கோல் ஓச்சி வருகிறார்கள். இப்போ இதுதான் இவருடைய அருள் வரலாறு. இப்போ இவருடைய இயற்றிய சிவபோக சாரம் அப்படிங்கிற புக்கை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து குரு வணக்கம்னு சொல்லி பாட்டு இருக்குது. அதை வந்து வெறும் பாடலை மட்டும் பார்ப்போம். கிடந்தாலும் ஞானப்பிரகாசன் என்பேன், கிடந்தே எழுந்து படர்ந்தாலும் ஞானப்பிரகாசன் என்பேன், பசியோடு பிணி அடர்ந்தாலும் ஞானப்பிரகாசன் என்பேன், அந்த அந்தகனார்.